வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வந்து எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு ரூபாய்க்கு இட்லி தாங்க சாப்பிட வந்திருக்கோம். இந்த காலத்துல ரெண்டு ரூபாய்க்கு இட்லியா அப்படின்னு தான் சொல்ல தோணும் உங்களுக்கு. இன்னைக்கு நம்ம வந்து சீர்காழி பக்கத்துல வருஷப்பத்து, அதாவது வருஷப்பத்துங்கிற இடத்துல தான் இருக்கோம். லெஃப்ட் சைடில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடை இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு ரூபாய்க்கு இட்லி தராங்க. வருஷப்பத்துல பாத்தீங்கன்னா பஸ்ஸை விட்டு இறங்கணும்னு லெஃப்ட் சைடில் அந்த கடை இருக்கும். வந்து சிம்பிளா தான் இருக்கும் கடை, ரொம்ப இதெல்லாம் இருக்காது. ரெண்டு ரூபாய்க்கு இந்த காலத்துல இட்லி தராங்க. அது வந்து பத்து ரூபாய்க்கு மூணு போண்டா வேற தராங்க. இன்னைக்கு வந்து இவங்கள்ட்ட தான் வந்து அது வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருக்குமா, அதனால தான் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம வந்து சொல்ல போறோம். இப்போ நம்ம வந்து உள்ள போகலாம். கடை ரொம்ப பெருசாலாம் இருக்காது, சும்மா சிம்பிளா ஒரு கூரையில இருக்கும். நீங்க அந்த அளவுக்குலாம் எதிர்பார்க்க முடியாது. சுட அப்படியே வந்து எண்ணெய் சட்டியில அப்படியே போண்டாவை போட்டு அப்படியே எடுத்து அப்படியே அப்படியே சூடோட கொடுக்குறாங்க எல்லாருக்கும். அது இட்லி இந்த சைடு பார்த்தீங்கன்னா இட்லி ரெடி ஆகிட்டு இருக்குது. அது மாதிரி இங்கே தான் நம்ம வந்து சாப்பிட போறோம். கடலாம் ரொம்ப பெருசாகுது. கூரை இது கூரையிலேயே உள்ள வந்து சமைச்சு அப்படியே தராங்க. நம்ம வந்து சாப்பிட வேண்டியதான். இதோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா விறகு அடுப்புலயே தான் எல்லாமே செய்யறாங்க. விறகு அடுப்புல வச்சு அதுலயே தான் எல்லாமே சமைச்சு எல்லாருக்கும் தராங்க. இதனால தான் இங்க வராங்க நிறைய பேர். இங்க இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இங்கே தான் வருவாங்க எல்லாருமே சாப்பிட்றதுக்கு. நீ நம்மளும் அதனால தான் இங்க வந்திருக்கோம். டேஸ்ட்டுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம வந்து இங்க வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு இது வில்லேஜ் ஃபுட் சஃபாரி யூடியூப். ஒரு பிளேட் இட்லி கொடுங்க, அப்படியே போண்டா வச்சு கொடுங்க. எவ்வளோண்ணா?
இருபது ரூபா இருபது ரூபா.
இருபது ரூபா தானே. பார்த்துங்க எவ்வளோ கம்மியாக இருக்குது பாருங்க. இந்த காலத்துல இப்படி விற்கிறாங்க, என்ன பண்ணுறது?
மூணு போண்டாண்ணா.
மூணு போண்டா தான் கொடுப்பாங்க. என்னால் மூணு போண்டா சாப்பிட முடியாது, ரெண்டு போண்டா போதும்னாச்சு டயட்டில் இருக்கனால. இப்போ நம்ம வந்து சாப்பிட போகிறோம். ஆனால் சாம்பார் கொடுத்துங்கண்ணா. எங்கே இருக்கு? ம் சாம்பாரை பாருங்க. இட்லி இங்கே பாருங்க.
ஓ, கார சட்னி வேறையா?
ம் சட்னி எல்லாம் வைப்பாங்க. அது பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க இட்லி. இட்லி அப்படியே பூவாக இருக்குது. சாம்பாரோட ம் கலக்கலாக இருக்குது.
சட்னி. ஓ, தேங்காய் சட்னி வேறையா?
வேற லெவலுங்க. உண்மையில சொல்லணும்னா செம்ம டேஸ்ட்டுங்க. அப்படியே சாம்பாருக்கும் இட்லிக்கும் காம்பினேஷன் வேற லெவலில் இருக்குது. அதுவும் இல்லாமல் பாருங்க கார சட்னி, தேங்காய் சட்னி வேற அதோட சேர்த்து தராங்க. போண்டா இங்கே பாருங்க, போண்டாவை அப்படியே பிச்சு சட்னியில் அப்படியே தொட்டு ம் ஆஹா
ஏன்னா இட்லி எடுக்கலாமாண்ணா? யோ யோ ரெண்டு செட்டு எடுத்துருவையா?
செம்ம டேஸ்ட்டுங்க. நீங்க வந்து சீர்காழி பக்கத்துல இருந்தீங்கன்னா நீங்க வந்து இங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட் நல்லா சூப்பரா இருக்குது. நல்லா குவான்டிட்டி நல்லா சூப்பரா கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரூபாய்க்கு இட்லியே பாருங்க. சைஸ் பார்த்தா சின்னதா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனா நார்மல் சைஸ் இது. நம்ம வெளியில போய் வாங்கி சாப்பிட்டாலும் இதே சைஸ் தான் இருக்கும் பாக்குறதுக்கு நமக்கு தெரியும். உங்களுக்கு எப்படி தான் கட்டுப்படி ஆகுதுன்னே தெரியல. இவ்வளோ ரேட்டு விற்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபாய்க்கு இட்லி, அதோட ரெண்டு சட்னி வேற கொடுக்குறாங்க, சாம்பார். உண்மையிலே தெரியலங்க, இவர் கிரேட்டுங்க. அவங்க பசியோட வந்தா இங்க வந்து சாப்பிட்டு போகலாம். பசியோட வரவங்க இருபது ரூபா எடுத்து வந்தா நீங்க வந்து நல்லா ஃபுல்லா சாப்பிட்டு போலாங்க. போண்டா இது மாதிரி இட்லி சட்னியோட செம்மையா சாப்பிட்டு போகலாம். பாருங்க நல்லா உள்ள நல்லா சூப்பரா வந்திருக்கு. மேலே நல்லா கிறிஸ்பியா இருக்கு, உள்ள நல்லா இதா சூப்பரா இருக்கு டேஸ்ட்டு. இது வந்து லைட்டா மைதா கலப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஜவு மாரி லைட்டா டேஸ்ட் நல்லா இருக்கு. ஆனா ம் வெங்காயம் நல்லா போட்டிருக்காங்க. வெங்காயத்தோட டேஸ்ட்டு நல்லா சூப்பரா இருக்குங்க. கடை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். நீங்க அந்த அப்ப கிராமத்து சைட்லலாம் அப்ப இருக்கிற கடை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். கூரை உள்ள வந்து அப்படியே சமைச்சு அப்படியே கொடுக்குற மாதிரி டீ கடைலாம் எப்படி இருக்குமோ அதே தான். டீ டீயும் வந்து தானுங்க. டீலேருந்து எல்லாமே இங்கேயே தராங்க. அப்படியே இங்க இருக்கிறவங்க எல்லாருமே இங்கே தான் வந்து வாங்குவாங்க.
வேறு வேறு ஏதாவது சாப்பிடணும்னா இட்லி போண்டா எதுவும் சாப்பிடணும்னா சரி, நான்
இங்கே விறகடுப்பில் சமைக்கிறதுனால லைட்டாக வந்து அந்த கறி படிஞ்சு கருப்பான்னு தெரியும். நம்ம வந்து கேஸில் சமைச்சாதான் நமக்கு இதாக இருக்கும். அக்கா அப்படியே எடுத்து பிளேட்டில் வச்சு எல்லாருக்கும் சர்வ் பண்ணிட்டே இருக்காங்க, அப்படியே கொடுத்துட்டே இருக்காங்க.
இருக்குண்ணா. எத்தனை வேணும்? ஆ
சாப்பிட முடியலங்க.
என்னண்ணா
இங்கே வாயா.
வந்துட்டான்
இல்லை அப்படியே அவங்க உட்காந்துருக்காங்க இட்லி
வந்துட்டான். இல்லை கட்டியாச்சு மூணு சுட்டு.
சரி
பாருங்க, இவங்க தான் வந்து இட்லி மாஸ்டர். இவங்க வந்து எத்தனை வருஷமா இந்த கடை இருக்குது? எத்தனை வருஷமா நீங்கள் இங்கே ஒர்க் பண்ணுறீங்க?
ஒரு பதினஞ்சு வருஷமா இருக்கு.
பதினஞ்சு வருஷமா. பதினஞ்சு வருஷமா இந்த கடை தான் ஒர்க் பண்ணுறீங்களா? Okay okay.
Kannan Kannan
Kannan இவங்க பேர். நீங்கள் உங்கள் பேர்?
என் பேர் மாரிமுத்து.
மாரிமுத்து. நீங்கள் சாம்பார் மாஸ்டர்.
அவங்க அவங்க ஓனர்.
ஆ, அவங்க தான். இவங்க தானே ஓனர்? அவங்க தான் ஓனரா?
ஆ ஓனர்
ஓனர் அவங்க வந்து போண்டா மாஸ்டர். அவங்க தான் போண்டா போட்டுட்டே இருக்காங்க பாருங்க.
ஆ
இது கட்டுமாச்சு.
இந்த இடம் ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா கறி படிஞ்சிருக்குன்னு பார்க்காதீங்க. இந்த வந்து விறகடுப்புலேயே சமைக்கிறனால இங்கே வந்து
சரி வாங்க.
இல்லை சாப்பிட
கறி லைட்டாக இருக்கான்னு செய்யும்.
இது அவங்க
பாருங்க, இந்த கடையோட ஓனரே இவங்க தான். இவங்க தான் பார்த்தீங்கன்னா பாருங்க எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பாருங்க. வேர்வை சொட்ட சொட்ட வேலை பார்க்குறாங்க. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து இங்கே கூட்டம் வேற வந்துட்டே இருக்கும். உடனே உடனே போண்டா போட்டு அப்படியே சூடாக எடுத்து கொடுத்துட்டே இருப்பாங்க. எவ்வளோ ஸ்பீடாக போடுறாங்க பாருங்க.
வந்து
எத்தனை வருஷம் இந்த கடை வச்சிருக்கீங்க? ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் ஆகுது?
இப்போ இந்த இந்த இடத்துல வந்து ஒரு பத்து வருஷம் தான் இருக்கும்.
பத்து வருஷம்.
ஆ ஏற்கனவே அங்கே ஒரு இடத்துல வச்சுருந்தா இருக்கும் ஒரு ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கும்.
முப்பத்தஞ்சு வருஷமா?
ஆமாம்,
ஓ ஓ இது இல்லை, இப்படி ரெண்டு ரூபாய்க்கு இட்லி சட்னி சாம்பாரோட கொடுக்குறீங்களே, எப்படி கட்டுப்படி ஆகுது?
அது நம்ம சொந்த உழைப்பில் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஏதோ சொந்தம் ஓடிக்கிட்டு இருக்கு.
உழைப்பில் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்,
தெரியுதா பார்த்தாலே?
அந்த நீங்களே இறங்கி வேலை செய்யறதுனால
நேற்று இருக்கு.
ஆமாம் ஆமாம்
மூணு இட்லி ரெண்டு போண்டா.
கட்டுப்படி ஆகுது. ஆள்லாம் வச்சா ஒன்றும் செய்ய முடியாது.
ஆமாம்.
மூணு மூணு இட்லி ரெண்டு போண்டா.
ம், சரிண்ணா சரிண்ணா. ஆ, எல்லாருக்கும் வந்து கம்மி ரேட்டில் கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி. சாப்பிட்டது வயிறு ஃபுல்லாகிடுச்சு. நான் வரேண்ணே.
சரி.
ம்.